அதுதான் இயேசு எனக்காக சிலுவை சுமந்து மரித்துட்டார், உயிர் தெழுந்துட்டார், எனது பாவங்களுக்காக அவர் எனக்கு மீட்பை கொடுத்து விட்டார், நான் ஏன் சிலுவை சுமக்கணும்? இல்லை எனக்கு ஏன் இந்த நிலைமை? நான் ஏன் என் சிலுவையை சுமந்து கொண்டு இயேசுவை பின்பற்ற வேண்டும்? இயேசுதான் எனது பாவங்களுக்காக அவர் மீட்பை கொடுத்து விட்டாரே, நான் ஏன் சிலுவையை சுமக்கணும் அப்படின்ற கேள்வியும் குழப்பமும் நமக்குள்ள எழும். சிலுவை என்கின்ற அடிப்படையில் இல்லை அப்படின்னாலும் எனக்கு ஏன் இந்த துன்பம் வருது, ஏன் என்னுடைய உறவினர்கிட்ட இந்த ஒரு பிரச்சனை, எனக்கு ஏன் இந்த ஒரு உடல் உபாதை வந்திருக்கு, எனக்கு ஏன் இந்த ஒரு நிலைமை, எனக்கு ஏன் கடன் தொல்லை, எனக்கு ஏன் இந்த ஒரு பிரச்சனையை தரணும், இறைவனே உனக்கு கண்ணு கிடையாதா, உனக்கு காது கிடையாதா, மூக்கு கிடையாதா அப்படின்ற மாதிரி கேள்வியும் குழப்பமும் பல நேரங்களில் நம்ம எழுப்புவோம். ஆனால் இதில் மிகப்பெரிய ஒரு மறை உண்மை இருக்கு. இதை நம்ம புரிஞ்சுக்கும் போது நம்ம ஏன் சிலுவையை சுமக்க வேண்டும் என்பது நமக்கு புரியும். அதை தான் இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தொடர்ச்சியாக நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களால் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோ போகலாம். எஸ்ஐயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் நான்காம் இறைவசனம். மெய்யாகவே அவர் நம் பிணிகளை தாங்கிக் கொண்டார், நம் துன்பங்களை சுமந்து கொண்டார். நாமே அவர் கடவுளால் வதைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டவர் என்றும் சிறுமைப்படுத்தப்பட்டவர் என்றும் எண்ணினோம். அவரோ நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார், நம் தீச்செயல்களுக்காக நொறுக்கப்பட்டார். நமக்கு நிலைவாழ்வு அளிக்க அவர் தண்டிக்கப்பட்டார். அவர் தம் காயங்களால் நாம் குணமடைகின்றோம். இங்கே தெளிவாக பார்க்கின்றோம், நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எதற்காக சிலுவையை சுமந்தார்? நமது பாவங்களுக்காக, நமது மீட்பிற்காக அவர் சிலுவையை சுமந்தார். நமது வாழ்க்கையிலுமே சிலுவை பல வகையில் இருக்கும். இயேசு சுமந்த அந்த ஒரு சிலை சிலுவை என்பது வெறும் ஒரு மரத்தாலான சிலுவை மட்டும் கிடையாது. உலகத்தினுடைய ஒட்டுமொத்த பாவத்தினுடைய பாரம் அதில் இருந்தது. உலகத்தினுடைய ஒட்டுமொத்த பாரத்தையும் அவர் சிலுவை வடிவில் அவர் சுமந்தார். நமது வாழ்க்கையிலும் பல சிலுவைகளை நம்ம சுமந்துக்கிட்டு இருக்கோம். குடும்பத்தில் கஷ்டம், பிரச்சனை, கடன் தொல்லை, கொடுத்த கடனை வந்து வாங்க முடியல, இல்லை வாங்கின கடனை கொடுக்க முடியல, மேலும் யாரும் என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க, என்கிட்ட பணம் கிடையாது, பணம் இல்லாததுனால எனக்கு மதிப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, என்னை வந்து சிறுமைப்படுத்துகின்றாங்க, என்னை அவமானப்படுத்துகிறாங்க, என்னை ஏதாச்சும் ஃபங்க்ஷன் வச்சா கூப்பிட மாட்டேங்கிறாங்க, நண்பர்களும் என்னை ஒதுக்குறாங்க, ஏன்னா என்கிட்ட பணம் கிடையாது, நான் பெரிய ஆளாக இல்லை, நான் ஒரு நார்மலான ஒரு மனுஷன், அதனால் என்னை நண்பர்களும் பெருசாக கண்டுக்கிறது கிடையாது, ஏன்னா எங்கே நான் உதவி கேட்டுருவோனோன்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. அதே மாதிரி உடலில் ஆயிரத்தெட்டு நோய்கள், எனக்கு ஏன் இந்த நோய் வந்ததுன்னே தெரியல, நான் ஏன் இந்த துன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்கின்ற ஒரு மனக்குழப்பம், எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது, நான் இன்னும் என்னோடய வீடு கட்ட முடியல, போன்ற பல்வேறு துயரங்கள், பல்வேறு சவால்கள், பல மன கஷ்டங்கள், இவை அனைத்துமே ஏதோ ஒரு வகையில மனிதர்களுக்கு சிலுவையாக இருக்கின்றது. அந்த ஒரு பாரத்தை சுமந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நமக்கு இளைப்பாறுதலை தருவதற்கு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் மட்டுமே முடியும். சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று. இங்க என்ன சொல்ல வராரு? நம்ம சிலுவையை சுமந்து கொண்டு இருந்தாலும், நம்ம எத்தனை பிரச்சனைகள் எத்தனை சவால்கள் இருந்தாலும் இறைவனை நாடி செல்லும் பொழுது நமக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். நீங்க எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் கோவிலில் போயிட்டு தனிமையில ஒரு ஜெபம் சொல்லிட்டு அமைதியா உட்கார்ந்துட்டு வந்து பாருங்க, உங்களுக்கு அந்த ஒரு மாற்றம் தெரியும். நிறைய பேர் அதை அனுபவித்து இருப்பீர்கள். நற்கருணை பேழையுள் போய் உட்கார்ந்துக்கிட்டு அந்த நற்கருணை பேழையை பார்த்து ஜெபிக்கும் பொழுது, மன உருக்கத்துடன் ஜெபிக்கும் பொழுது நமக்கு அந்த ஒரு கஷ்டம் நம்மளோட மனசை ஆட்டி கொண்டிருந்திருக்கும். ஆனா ஏதோ ஒரு வகையில நமக்கு ஒரு மீட்பு கிடைச்சு ஒரு மன ஆறுதல் கிடைத்திருக்கும். அந்த ஒரு மன ஆறுதல் நமக்கு தெளிவை தந்து ஒரு தெளிவான முடிவு எடுப்பதற்கு நமக்கு அது ஒரு வழியை தந்திருக்கும். அதுதான் இறைவன் நமக்கு தரக்கூடிய ஒரு இறை இளைப்பாறுதல். சுமை சுமந்து சோர்ந்திருப்போரை என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று அவர் சும்மா சொல்லலை. ஒவ்வொரு முறையும் நம்ம இறைவனை தேடி ஓடி செல்லும் பொழுது நமக்கு இளைப்பாறுதலை அவர் தருகின்றார். ஏன்னா பக்தி முயற்சிகள் என்று நம்ம பல்வேறு திருத்தலங்களுக்கு போவோம், ஜெபிப்போம், அங்க பக்தி முயற்சிகளில் நம்ம ஈடுபடுவோம். அப்போ இறை மக்களுக்கு அவர்கள் வேண்டுதல் நிறைவேறும். நம்ம எங்க போனாலும் நம்மளோட வேண்டுதல் நிறைவேற போகுது. ஆனா இறைவன் கிட்ட நான் வந்து ஒரு நெருக்கமான உறவு வச்சுக்கணும். அதனால என்னோட பக்தி முயற்சிகள் சிறந்ததாக இருக்க வேண்டும், புதிதாக இருக்க வேண்டும் என்று பல்வேறு புதிய புதிய பக்தி முயற்சிகள் நம்ம செய்வோம். வேளாங்கண்ணிக்கு போறது, ஃபாத்திமா நகருக்கு போறது போன்ற பல இடங்களுக்கு நம்ம போய் நம்மளோட பக்தி முயற்சிகளில் நம்ம ஈடுபடுவோம். அப்படி இருக்கும் பொழுது இறைவன் நமக்கு இளைப்பாறுதலை தருகின்றார். ஏன்னா அவரை தேடி ஓடி நம்ம செஞ்சிருக்கோம். சுமை சுமந்து சோர்ந்திருப்போரை எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று. இங்க நம்ம சுமை சுமந்திருக்கோம், சோர்ந்து போயிருக்கோம், அவரை நாடி செல்கின்றோம், நமக்கு அவர் இளைப்பாறுதலை தருகின்றார். இதுதான் இங்க நடக்குது. அதுதான் நம்ம பக்தி முயற்சிகளில் ஈடுபடும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய மீட்பினுடைய ஒரு வழி. சீமோன் இயேசுவை பார்க்கிறாரு. இயேசு சிலுவையை சுமந்து கொண்டு வருகின்றார். ஒருவேளை இயேசு இந்த இடத்துலயே சித்தரக்கூடாது அப்படின்றதுக்காக அங்கிருந்த படை வீரர்கள் அந்த சிலுவை சீமோன் கிட்ட கொடுத்து நீ எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சீமோனுக்கு முதல்ல இதுல உடன்பாடு கிடையாது. ஆனா இந்த ஒரு மனிதனுடைய நிலையை பார்த்து, இயேசுவினுடைய நிலையை பார்த்து அவர் மனம் வருந்தி அந்த ஒரு சிலுவை சுமந்து கொண்டு அவர் செல்கின்றார்.
பின்னர் இயேசுவை அறிந்து கொண்டு அவர் இயேசுவுக்கு நெருக்கமான ஒரு மனிதராக மாறிவிட்டார். நமது வாழ்க்கையிலும் நம்ம நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாத சிலுவையை சுமக்கக்கூடிய நேரங்கள் வரலாம். அந்த ஒரு நேரங்களுக்காக நம்ம தயாராக இருக்க வேண்டும். அந்த ஒரு நேரங்கள் இறைவனோடு நம்மை இணைக்க, ஒரு உறவை, புதிய உறவை மேம்படுத்திக் கொள்ள, இருக்கின்ற உறவை இன்னும் ஆழப்படுத்த உதவியாக இருக்கும். ஏனென்றால் நம்ம சிலுவையை சுமந்தால் மட்டும்தான் இயேசுவோடு இணைந்து நம்மால் பயணிக்க முடியும். லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஒன்பது இறைவசனம் இருபத்தி மூன்று. பின்பு அவர் அனைவரும் நோக்கி, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை நாள்தோறும் தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஏனெனில் தம் உயிரை காத்துக்கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவர். என் பொருட்டும் தம் உயிரை இழக்கும் எவரும் அதை காத்துக்கொள்வர். சிலுவை என்பது துன்பத்தின் சின்னம் மட்டும் கிடையாது, அது மீட்பின் அடையாளம். நமது வாழ்க்கையிலும் நம்ம சிலுவை தூக்கி கொண்டு செல்லக்கூடிய நேரங்கள் வரலாம். அதாவது துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் வரலாம். அந்த ஒரு நேரங்களில் அதை கண்டு ஒதுங்கி ஓடிவிடாமல் அதை தைரியமாக இறைவனுடைய அருள் எனக்குள் இருக்கின்றது, இறைவன் என்னோடு துணையாக இருக்கின்றார் என்கின்ற நம்பிக்கையோடு அதை எதிர்கொண்டால் வெற்றி நிச்சயம், நிலைவாழ்வு நிச்சயம். இந்த ஒரு தவக்காலத்துல நமக்கு ஆயிரத்தெட்டு துன்பங்கள் இருந்தாலும் இறைவனோடு ஒன்றித்து அதை எதிர்கொண்டு அதை வென்றெடுப்போம். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு வீடியோவை உங்கள் நண்பர்கள்கிட்டையும் பகிருங்கள். உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. மறக்காமல் அதையும் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்திடுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.